தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வடமாநிலத்தை சார்ந்தவர்களுக்கு ரேஷன் கார்டு வழங்கக்கூடாது. வடமாநிலத்தை சார்ந்தவர்களுக்கு ரேஷன் கார்டு வழங்கக்கூடாது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். தமிழகத்தில் புற்றீசல் போல வடமாநிலத்தவர்கள் படையெடுத்து வருகிறார்கள். தமிழகத்தின் தமிழ் மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள தொழிற்சாலைகள், தொழில் நிறுவனங்கள், கடைகள், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், உணவகங்கள் இவற்றில் வடமாநிலத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை கொடுக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அங்கே பொழப்பு இல்லை அப்படின்ட்டு இங்கே வர்றாங்க. அதனால் குறைவான சம்பளத்தில் அவங்கள வந்து பணிக்கமர்த்துறாங்க. மேலும் தமிழர்களுக்கு வேலை கொடுக்காம புறக்கணிக்கிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில் ராமராஜர் காட்டன் இருக்குது, ராமராஜ் காட்டன். அந்த காட்டன்லேயே அந்த நிறுவனத்திலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வட மாநிலத்தை சார்ந்தவங்கள வேலைக்கு சேர்த்துருக்காங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டல் மதுரையில் வட மாநிலத்தை சார்ந்தவங்கள வந்து வேலைக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் தமிழர்கள் கிடையாதா? தமிழ்நாட்டில் வந்து புற்றீசல் போல் பெருகிட்டாங்க. இப்போ ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வட மாநிலத்தை சார்ந்தவங்க வந்து போராட்டம் நடத்துகிறாங்க திடீர்னு. என்னன்னு கேட்டால் தமிழ்நாட்டை சார்ந்தவங்களுக்கு வேலை கொடுக்கக்கூடாது, நாங்கள் பஞ்சம் பொழைக்கிறக்காண்டி இங்கேருந்து வந்திருக்கோம், எங்களுக்கு தான் நீங்கள் வேலை கொடுக்கணும்னு சொல்லி போராட்டம் நடத்துகிறான். அந்த அளவுக்கு அவன் பெருகிட்டான். இன்றைக்கி ஈரோடு திருப்பூரில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் பயணம் செஞ்சோம்னா முக்கால்வாசி பேர் வட மாநிலத்தை சார்ந்தவர்கள். ஈரோடு திருப்பூர் பக்கம் பார்த்தீங்கன்னா நடந்து போனீங்கன்னா அப்படியே வட மாநிலத்தை சார்ந்தவங்க தான் கும்பல் கும்பலாக வர்றான். இன்றைக்கி வந்து வட மாநிலத்தை சார்ந்தவங்க இன்றைக்கி புற்றீசல் போல் தமிழ்நாட்டில் பெருகிட்டாங்க. இப்போ என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவிப்பு கொடுத்துருக்காங்க, வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்கலாம், உங்கள் சொந்த மாநிலங்களில் ரேஷன் கார்டு இல்லாட்டினா இங்கே விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறாங்க. வட மாநிலத்தை சார்ந்தவங்களுக்கு தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டு வழங்க வேண்டிய அவசியம் என்ன? அவன் பொழைக்கிறதுக்கு வந்திருக்கான், அவனுக்கு ரேஷன் கார்டு எது கொடுக்குறீங்க? ஏற்கனவே தமிழ்நாட்டு மக்கள் ரேஷன் கார்டில் வச்சுருக்காங்க, அவங்களுக்கே இலவச வேட்டி சேலை கொடுக்கல இன்னைக்கு வரைக்கும். பொங்கல் முடிஞ்சு எட்டு மாதம் ஆச்சு, இலவச வேட்டி சேலை கொடுக்கல. ரேஷனில் தரமான உணவுப் பொருட்கள் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அரிசி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, பருப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, பாமாயில் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, பச்சரிசி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. கேட்டால் வரல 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 அப்படிங்கிறீங்க. இன்றைக்கி வட மாநிலத்தை சார்ந்தவங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவன் இந்த இலவச பொருள் வாங்குறக்காண்டி அவன் க்யூவில் நிற்பான். தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க வந்து க்யூவில் நின்னாங்கன்னா விரட்டி அடிப்பான். ஆ புரியுங்களா? எதுக்கு வட மாநிலத்தை சார்ந்தவங்களுக்கு ரேஷன் கார்டு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இப்போ ரேஷன் கார்டு கொடுப்பீங்க, அடுத்தது வந்து வாக்குரிமை கொடுத்து ஓட்டர் ஐடி கொடுப்பீங்க, அடுத்து அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுப்பீங்க, அப்புறம் இருப்பிட சான்று கொடுப்பீங்க, கடைசியில் அவன் வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுத்து அவனை தமிழன் ஆக்கிடுவீங்க. அப்புறம் தேர்தலில் வந்து அவனுக்கு வந்து councillor seat, M L A seat, M P seat கொடுத்துருவீங்க, அப்புறம் அமைச்சர் ஆக்குவீங்க, அப்புறம் முதலமைச்சர் ஆக்குவீங்க. இது தேவையா? வட மாநிலத்தை சார்ந்தவனுக்கு எதுக்கு ரேஷன் கார்டு? வட மாநிலத்தை சார்ந்தவங்களுக்கு ரேஷன் கார்டு கொடுக்கக்கூடாது. இதை செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்லிட்டு வர்றார். பிற மாநிலங்களில் எப்படி இருக்குது? தென் மாநிலத்தை சார்ந்தவங்க வந்து வட மாநிலத்துக்குள்ளே வேலைக்கு போனால் அவங்களுக்கு நுழைவுச் சீட்டுன்னு ஒன்று கொடுக்குறாங்க. அந்த நுழைவுச் சீட்டு உங்கள்கிட்ட இருக்கா? வட மாநிலத்தை சார்ந்தவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே வேலைக்கு வந்தாங்கன்னா எத்தனை பேர் வேலைக்கு வந்திருக்காங்க, அவங்களுடைய முகவரி, ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து மற்ற ஏதாவது உங்கள்கிட்ட இருக்கா? அதுவும் கிடையாது. இன்றைக்கி அவன் உள்ளே வர்றான், வட மாநிலத்தை சார்ந்தவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து வேலைக்கு வரேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டு கொலை, களவு, கற்பழிப்பு எல்லாம் பண்ணிட்டு போகிறான். களவு செயல்கள், சமூக விரோத செயல்கள் எல்லாம் பண்ணிட்டு போகிறான். மாடு வளர்க்க முடியல, மாட்டை திருடிட்டு போகிறான். வாசலில் டூ வீலர் நிப்பாட்ட முடியல, டூ வீலரை திருடிட்டு போகிறான். துணி காய போட முடியல, துணியை திருடிட்டு போகிறான். பெண்கள், இளம் பெண்களை வந்து கற்பழிக்கிறான். சமூக விரோத செயல்கள் பண்ணிகிட்டு இருக்கான். இன்றைக்கி வந்து ட்ரெயினில் போக முடியல, ரிசர்வேஷன் பண்ணி ட்ரெயினில் பயணம் செஞ்சு அங்கே வந்து படுத்துக்கிறான், போக மாட்டேங்கிறான். அந்த அளவுக்கு அக்கப்போர் பண்ணுறாங்க. அவங்களுக்கு போய் ரேஷன் கார்டு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? வட மாநிலத்தை சார்ந்தவங்களுக்கு ரேஷன் கார்டு கொடுக்கக்கூடாதுன்னு செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்கிறாப்புல. அதுக்கு தமிழக அரசு செவிசாய்க்கணும். சும்மா தமிழ் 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 தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு வட மாநிலத்தை சார்ந்தவங்களுக்கு வந்து நீங்கள் சலுகைகள் கொடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து அர்த்தமே கிடையாது. திமுக அரசு இந்த மூன்றாண்டு காலம் வட மாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள நுழையிறதை கட்டுப்படுத்த தவறிடுச்சு. வட மாநிலத்தை சார்ந்தவங்களுக்கு அநேக சலுகைகளை வழங்குது. இது தவறான முன் உதாரணம். திமுக அரசு இதில் கவனம் செலுத்த வேண்டும்.